வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் MP Aranganathan. Palani Vinayaga ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் கஜமுகன் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி ஜோதிடத்தில் இருந்து 54வது பாடல் 54 என்ன சொல்லியிருக்கார்? உபய லக்னத்திற்கு பலன் சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், சர லக்னம் ராசி, ஸ்திர லக்னம் ராசி, உபய லக்னம் ராசி அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க அப்படி சொல்றார். செப்புவாய் உபயத்தில் ஜெனித்த பேருக்கு சிறந்ததொரு சப்தனும் ஆகாதப்பா. ஒப்புவாய் உலகத்தில் அவதிமெத்த ஊழ்வினையை தடுப்பாரும் உலகில் உண்டோ. தப்புவாய் திடல் நாசம் தனமும் நாசம் தார்வேந்தர் பகையும் உண்டு தேக துன்பம் இப்புவியில் போகிற அடச்சத்தாலே இடமறிந்து திசையறிந்து இயம்புவாயே. செப்புவாய் உபயத்தில் ஜனித்த பேருக்கு சொல்லுகின்றேன். உபய லக்னம் அல்லது ராசியில் பிறந்த அனைவருக்கும் சிறந்ததொரு சப்தனும் ஆகாதப்பா. ஒரு சிறந்த பலனை தரக்கூடிய ஏழுக்குரியவர் திசை நன்மையை செய்யாது. அந்த ஏழுக்குரியவர் அந்த உபய லக்னத்துக்கு நன்மையை செய்ய மாட்டார். அந்த உபய ராசிக்கு நன்மையை செய்ய மாட்டார். ஒப்புவாய் உலகத்தில் அவதிமத்த அந்த ஜாதகனுக்கு உலகத்தில் உள்ள துன்பம் துயரம் எல்லாம் ஒரு சேர வரும். ஊழ்வினையை தடுப்பாரும் உலகில் உண்டோ. அந்த ஜாதகன் முன்வினை பயனை தடுக்கும் திறன் எந்த தெய்வத்திற்கும் இல்லை, எந்த கிரகத்திற்கும் இல்லை. அப்ப இந்த உலகில் இதை தடுக்கிறது யாருக்குமே பலன் கிடையாது. ஒப்புவாய் உலகத்தில் அவதிமெத்த ஊழ்வினையை தடுப்பாரும் உலகில் உண்டோ. சரி. தப்புவாய் திடல் நாசம் தனமும் நாசம் தார்வேந்தர் பகையும் உண்டு தேக துன்பம்.
அந்த ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் கிடைக்காமல் போய்விடும். தன லாபம் கிடைக்காமல் போய்விடும், விரயமாகும். அரசாலும் அரசு அதிகாரிகளாலும் பகையும் பிரச்சனையும் சிறை பயமும் வரும். உடலில் நோய் தாக்கம் அதிகரிக்கும். உடல் உபாதைகள் பல வகையில் அவருக்கு துன்பம் தரும். என்றாலும் மற்ற கிரக நிலைகள் அறிந்து போகக்கூடிய கருணையினால் பலன்களை சொல்லிவிடு, சொல்லிரு, இயம்புவாயே, சொல்லிவிடு, சொல்லுவாயே. இப்ப உபயலக்னம் உபயராசியில் பிறந்தவர்கள் யார்? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் இந்த பலன் பொருந்தும். அப்ப இந்த ராசியோ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழுக்குரியவர் கெடுதல் செய்வார். அந்த ஏழுக்குரியவர் திசையில் அவனுக்கு கெடுபலன்கள் நடக்கும். அதை இந்த உலகத்தில் இருக்கிறவங்க யாருமே தடுக்க முடியாது, கடவுள் உள்பட. அப்ப இந்த உலகத்தில் கடவுள் இருக்காரு, கடவுள் தான் உலகத்தை படைச்சாரு. எப்படி நாசுக்கா ஏத்திருக்காரு பாருங்க, நம்ம திருவள்ளுவர் மாதிரி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவான் சொல்லிட்டாரு, இன்னா சாமி சொல்ல, அல்லான்னு சொல்ல, இயேசுன்னு சொல்ல, நபிகன்னு சொல்ல, நம்ம முருகன் சொல்ல, விநாயகன் சொல்ல, சிவன் சொல்ல, ஆதி பகவன். ஆதி பகவானா யாரு? நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த உலகத்தை ஆதியில் படைத்தவர் யார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படியே நாசுக்கா செப்புவாய் உலகத்தில் அவதிமத்த ஊழ்வினையை தடுப்பாரும் உலகில் உண்டோ? இந்த உலகில் யாருமே இல்லப்பா, அவன் ஊழ்வினை பயனை அனுபவிச்சே ஆகணும்டா அப்படிங்கிறார். அப்ப அந்த ஊழ்வினை பயனை நம்ம தீர்க்க முடியாது, அனுபவிக்கணும். தப்பு வாய்தடல். அப்ப அவனுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் கிடைக்காம போயிடும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, அவன் சேர்த்து வச்ச பொருள் தனமும் நாசம், சேர்த்து வச்சதும் சரி ஏற்கனவே இருக்கிறதும் சரி, பொன் பொருளும் விரயமாகும், மண்மனையும் விரயமாகும், தார்வேந்தர் பகையும் உண்டு. இந்த பூமியை ஆளக்கூடிய, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள், இப்போ மன்னர்கள் கிடையாது, அப்போ மன்னர்கள், இப்போ மன்னர்கள் கிடையாது. அதிகாரிகளால் அவனுக்கு பிரச்சனை வரும், நிம்மதியை இழப்பான். தேக துன்பம், அவன் தேகத்தில் இனம் புரியாத நோய் வரும், அவன் தேகம் அடிக்கொருக்கு உடலை பாதிக்கும் என்று மற்ற கிரகங்களை அறிந்து பலன் சொல். ஒருவேளை அந்த ஏழுக்குரியவரை குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பார்த்தால் இந்த பாதிப்பு குறையும்.
சேர்ந்தால் இந்த பாதிப்பு குறையும் அப்படின்னு இருக்கார். ஒருவேளை அந்த ஏழுக்குரியவர் இருக்கிற வீட்டுக்குரியவர் நல்லா இருந்தாலும் இந்த பாதிப்பு குறையும் அப்படிங்கிறார். அப்ப என்னன்னா, இந்த உபயலக்கணம் உபயராசிக்கு ஏழுக்குரியவர் கெடுதல் செய்வார். ஆனால் அந்த ஏழுக்குரிய இருக்கும் இடம் பொறுத்து மற்ற கிரகங்களை அறிந்து பலன் சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்ப சரலக்னம் சரராசி, சிரலக்னம் சிரராசி, உபயலக்னம் உபயராசிக்கு பலன் சொல்லியாச்சு. ஆனால் இப்ப இதுக்கு மூணுக்குமே ஒரு சிறு விளக்கம் என்னன்னா, சரராசி, சிரராசி, உபயராசி இந்த மூணு பிரிவை பிரிச்சிருக்காங்க. அப்ப இந்த மூணு பிரிவிலையும் ராசி லக்னம் நீங்க எடுத்து பலன் சொல்லணும். அப்ப சரராசிக்கு 11க்குரியவர் பாதகம் செய்வார், அந்த திசை பாதகம் செய்யும், அந்த புத்தி பாதகம் செய்யும். ஆனால் அந்த வீட்டுக்குரியவர் நல்லா இருந்தால் பாதகம் குறையும். சிரராசிக்கு 9க்குரியவர் பாதகம் செய்வார், 9க்குரிய திசை பாதகம் செய்யும், 9க்குரிய புத்தி பாதகம் செய்யும். அப்ப அவர் நல்ல இடத்துல இருந்தால், அந்த வீடு கொடுத்தவர், அது வீடு கொடுத்தவர் நல்லா இருந்தால் நற்பலன்களை கொடுக்கும், கெட்டு போனால் தான் கெடு பலன்கள். உபயராசிக்கு அப்படிதான், உபயராசி லக்னத்துக்கு இதே மாதிரி தான் பலன். அப்போ உபயராசிக்கு ஏழுக்குரியவர் பாதகம் செய்வார், ஏழுக்குரிய திசை பாதகம் செய்யும், ஏழுக்குரிய புத்தி பாதகம் செய்யும். அப்ப நீங்க பிரிச்சு பார்த்துக்குங்க. ஒரு ஜாதகம் சொல்றப்ப பலன்களை எப்படி சொல்லணும், மெயினா எடுத்துன்னு பாதகாதிபதியை பாருங்க. பாதகாதிபதி திசை நடக்குதா, பாதகாதிபதி புத்தி நடக்குதா, அல்ல பாதகாதிபதி அந்தரம் நடக்குதா அப்படின்னு பார்த்து நீங்க பலன் சொன்னால் ஜோதிடத்துல வெற்றி பெற முடியும். புலிப்பாணி உங்கள் கூட இருப்பார். நன்றி, வணக்கம்.